Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெண்டு விதமான side dish recipe தான் பார்க்க போகிறோம். பரங்கிக்காய் பால் கூட்டும் புடலங்காய் பொரியலும் தான். ஃபஸ்ட்டு நம்ம புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து விட்டுடலாம். இப்போ உளுந்தும் நல்லா செவந்ததும் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நிறைய செட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம்.
ஏய், நில்லுங்க. எதுக்கு இவ்வளவு வேக வேகமா ஓடுறீங்க?
இப்போ இதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம்.
நகரு நகரு.
புடலங்காய் நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். மூடி வைக்கவே வேணாம். மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். மூடி வைக்காமல் வேக வைக்கும் போது பச்சை நிறம் மாறாமல் நம்மளுக்கு இருக்கும். அதனால் புடலங்காயை மூடி வைக்காமல் வேக வச்சுக்கலாம். இது இருக்கட்டும்.
சின்ன பசங்க கிட்ட உன் விளையாட்டு காமிச்சின்னு இருக்கியா? முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வா.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. புடலங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியுமே நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது கூட வேக வச்ச துவரம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் கடைஞ்சி சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பருப்பில் இருக்க ஈரப்பதமும் நல்லா போகணும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ கடைசியாக துருவன தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட புடலங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பரங்கிக்காய் பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுறலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்ததும் நான் பரங்கிக்காவை மேலே தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுறலாம். கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதில் அரை கப் அளவு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் கீறின தேங்காய் பல்ல எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கப் அளவு துருவின தேங்காய் எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பரங்கிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து விட்டுறலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து விட்டுறலாம். 1 கப் காய்ச்சின திக்கான பால் சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பால் கூட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் புடலங்காய் பொரியலும் பரங்கிக்காய் பால் கூட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.